சட்ட வல்லுநர்களே, பொதுவாக சட்டக்கல்லூரி மாணவர்கள் தொடர்ந்து ஐயாவினுடைய குரு பூஜைக்கு முதல் நாள் உங்கள் பூஜையை ஆரம்பித்து விடுவீர்கள் என்பதை நினைக்கின்ற பொழுது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. சமீப காலமாக அரசியலும் ஆன்மீகமும் எந்த அளவிற்கு மக்கள் உள்வாங்கியிருக்கின்றார்கள் என்பதை நினைக்கின்ற பொழுது சமத்துவம், சகோதரத்துவம் என்கின்ற நிலைமையை பிடித்துக் கொண்டு சமூக நீதியை வலியுறுத்தி அரசியல்வாதிகளும் சரி, இயக்கம் நடத்துபவர்களும் சரி, சமுதாயத்தினுடைய குரலாக ஓங்கி ஒலித்துக் கொண்டிருப்பவர்கள் சிந்தித்து செயல்படுகின்ற நிலையை உருவாக்கி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது ஒரு அரசியல் மாற்றம் மட்டுமல்ல, சமூகத்தினுடைய மாற்றம் என்பதை தெல்ல தெளிவாக உணர்வீர்கள் என்பதை நான் நன்கு அறிகின்றேன். வருங்கால நவீன இந்தியாவை உருவாக்கின்ற சிற்பியாக இந்த மாணவ செல்வங்கள் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் நாமெல்லாம் பெருமைப்பட வேண்டும் என்று ஒரு 80-83 வாக்கில் நாங்கள் வக்ஃப் காலேஜிலையும் என்னுடைய சகோதரர்கள் வழக்கறிஞர்களாக இருக்கின்றவர்கள், நீதிபதியாக இருக்கின்றவர்கள் இந்த சட்டக்கல்லூரியிலே பயின்ற பொழுது இரண்டு கல்லூரிகளுக்கும் மோதல் வரும். என்ன மோதல் வரும் என்று சொன்னால், அங்க 3A 3C அப்படின்னு ரெண்டு பஸ்ஸு அங்கிருந்து வரும். எங்க பெரியார்ல இருந்து அப்படியே அண்ணா பஸ் ஸ்டாண்ட் வழியாக வக்ஃப் காலேஜ் வந்து அப்படியே இப்படி வந்து இது வரலையும் போகும், நீதிமன்றம் வரலையும். இரண்டு மாணவர்களும் அடித்துக் கொள்வார்கள். சாதியின் பெயரால் அடித்துக் கொள்வார்கள், மதத்தின் பெயரால் அடித்துக் கொள்வார்கள். ஆனால் தற்பொழுது அந்த நிலைமை மாறிவிட்டது. மாணவர்கள் இயக்கங்களாக இருந்தாலும் இன்று மாணவ செல்வங்கள் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக, ஒருவருக்கொரு தன்னை விட்டுக் கொடுத்து வருகின்ற காலம் நம்முடைய காலம் என்பதை நினைத்து அவர்கள் இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நினைக்கின்ற பொழுது வருங்கால சமுதாயம் உண்மையிலேயே பெருமை அடையும், வளர்ச்சி அடையும். உங்களுடைய வளர்ச்சி உங்களுடைய ஊரினுடைய வளர்ச்சி, உங்களுடைய வளர்ச்சி உங்களுடைய குடும்பத்தின் வளர்ச்சி, நாட்டினுடைய வளர்ச்சி, தேசத்தினுடைய வளர்ச்சி என்பதை நினைவில் கொண்டு இந்த மாணவ செல்வங்கள் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து தனக்கே என்கின்ற ஒரு கொள்கையை கொண்டு பிறசாதி நட்பு சுயசாதி பற்று என்கின்ற இலக்கினை மள்ளர் சேனை எப்படி வழிநடத்துகிறதோ அதுபோல நீங்கள் எல்லாம் இருக்கின்றீர்கள் என்பதை நினைக்கின்ற பொழுது எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஒரு தலைவன் என்பவன் பிறருக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். எப்படி முன்மாதிரியாக இருக்க வேண்டும்? தனி மனித ஒழுக்கம், பிறருடைய வளர்ச்சி, அவர்களுடைய வளர்ச்சியில் நம்முடைய பங்கு, நம்மளுக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு வாய்ப்புகளும் பிறருக்கும் கிடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையிலே ஒருவருக்கு ஒரு விட்டுக் கொடுத்து வாழ்ந்தாலும் பிறரை வாழ்த்துவது மட்டுமல்ல, பிறரை உயர்த்தி தானும் உயர வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையிலே நீங்கள் செயல்படுவீர்களேயானால் அதுதான் ஒரு தலைமைத்துவ பண்புக்கு அடையாளமாக இருக்கும். தனி மனித ஒழுக்கமாக இருக்க வேண்டும். பிறரை வழிநடத்துகின்றவர்கள் சரியான முறையிலே வியூகம் அமைத்து அந்த வியூகத்தின் அடிப்படையிலே நீங்கள் செயல்படுகின்ற பொழுதுதான் ஒரு நாடு வளர்ச்சியடையும், சமூகம் வளர்ச்சியடையும், சாதி வளர்ச்சியடையும். இப்படி சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு ஒரு தேசிய தலைவர்களை எல்லாம் ஒரு சாதிய தலைவர்களாக கூண்டுக்கள் அடைத்துக் கொண்டிருக்கின்றவர்களை இந்த சுதந்திரமாக செயல்பட விடாமல் ஆக்கியது இந்த காவல்துறை. ஏன் காவல்துறை செய்தார்கள் என்று சொன்னால் வன்முறையை கட்டவிழ்த்து விடுவார்கள். இவர்கள் அந்த சாதியினர் அடிப்பார்கள், அவர்கள் இவர்களை அடிப்பார்கள். ஆகவே இந்த சாதிய பிரச்சனை குடியாலும் சிலையாலும் இன்று மொழியாலும் இப்படியெல்லாம் வந்துவிட்டது என்கின்ற அடிப்படையிலே அந்த சாதி தலைவர்களுக்கு ஒரு கூட்டை அமைத்தார்கள். இன்று சுதந்திரமாக போய் அவர்களுக்கு மாலையிட முடியவில்லை. காவல்துறையிடம் பெர்மிஷன் வாங்க வேண்டும். ஆனால் காவல்துறையிடம் பெர்மிஷன் வாங்கினா 7-8 கேள்வி கேட்பான். இன்று பஸ் வேணும்னு இமானுவேல் சேகரன் ஐயாவுடைய குருபூஜைக்கு இன்று 68வது குருபூஜை நடக்கின்றது. 68வது குருபூஜைக்கு நான் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த பகுதியில் இருக்கின்றவர்கள் எத்தனை வாகனங்கள் செல்கின்றார்கள், எத்தனை வாகனங்களில் இத்தனை பேர் செல்கின்றார்கள் என்று முதல்ல பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் போயிட்டு வரலாம். ஆனா அன்று பார்த்தோமாக்கு எனக்கு பின்னாடி இத்தனை கூட்டம் இருக்கு, இத்தனை பேர் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்ஸியில கூட இருக்கு ஒரு 100 வண்டியில போனா, 150 வண்டியில போனோம், 200 வண்டியில போனோம்னு கணக்கு சொல்லுவான். ஆனா கொள்கையும் இருக்காது, கோட்பாடும் இருக்காது. அதை வரைமுறைப்படுத்தியது காவல்துறை. அது வரைமுறைப்படுத்தியது என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனால் கட்டுப்பாடுகள் என்ற பேரில் நம்முடைய வளர்ச்சியை தடுத்தார்கள் என்பதுதான் நிதர்சனம். எங்கும் எழுச்சி பெயர்கள் கூடாது. இந்த சமூகம் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கும், எத்தனையோ தலைவர்களுக்கெல்லாம் பிறந்த நாள் வரும், இறந்த நாள் வரும், அதற்கெல்லாம் கட்டுப்பாடு இருக்காது. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கான ஒரு பங்களிப்பை நாங்கள் நடத்துவோம் அல்லது செயல்படுத்துவோம் என்று சொன்னால் அங்குதான் அடக்குமுறையும் கட்டுப்பாடும் இருக்கும். நிதர்சனம் உண்மையா இல்லையா என்பதை நான் உங்களுடைய எண்ணத்திற்கு விட்டு விடுகின்றேன். ஏனென்று சொன்னால், இந்த இமானுவேல் சேகரனுடைய நூற்றாண்டு விழா முடிந்து 101வது ஆண்டு விழா நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இந்த அரசுகள் ஆளுகின்ற ஆண்ட அரசுகள் எங்களை திட்டமிட்டு வன்முறைக்கு கட்டவிழ்த்து விட்டு அவர்களை எல்லாம் மோதவிட்டு வேடிக்கை பார்த்தால்தான் அது திராவிட மாடலுடைய உண்மை சொரூபம் என்பது நிதர்சன உண்மையாகும். ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி தெரியாது. ஏன் தெரியாது என்று சொன்னால், இரண்டு சாதியையும் மோதவிட வேண்டும். வடக்கே வன்னியனும் பறையனும் அடித்துக் கொள்ள வேண்டும், தெற்கே தேவேந்திரனும் பள்ளனும் அடித்துக் கொள்ள வேண்டும். கள்ளனும் பள்ளனும் அடித்துக் கொண்டால் இவர்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். கடந்த காலத்திலே என்ன, இப்ப ஒரு ரோடு எடுக்கிறான். இந்த ரோடு எடுத்தா இந்த ரோடுக்கு எப்படி இழப்பீடு கொடுப்பான்? சட்டம் என்ன சொல்லுது? இந்த எஸ்சியுடைய இடத்தை எடுத்தால் அந்த எஸ்சிக்கு 1க்கு 2 முறை மடங்கு நிவாரணம் கொடுக்கணும், அதற்கு மாற்று இடம் கொடுக்கணும், அதற்கு இவர்களுக்கு தேவையான மற்ற மற்ற விசேஷங்களை எல்லாம் இந்த அரசு செய்து கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு வாழ்வாதாரத்தில் இருக்கின்றார்கள். வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கின்ற பொழுது அவர்களுக்கு அங்கே சென்று அவர்கள் அந்த வாழ்வியலை தொடங்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு போதிய அவகாசம் வேண்டும், பொருளாதாரம் வேண்டும், அதை செயல்படுத்துவதற்கு நேர்காலம் வேண்டும் என்பதுதான் நிதர்சன உண்மை. ஆனால் இதுதான் உண்மை. இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இப்ப ஹைவேஸ் எடுக்கிறான், அது மாதிரி இருக்கிறான். இப்ப விமான நிலையத்துக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா விமான நிலையம் மத்திய அரசுடைய கட்டுப்பாடு இருக்கு. எங்கெங்கெல்லாம் நீங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கு போராடணும். இப்ப பரந்தூர் விமான நிலையத்திற்கு பாத்தீங்கன்னா இத்தனை வருட காலமாக போராடி கொண்டு இருக்கின்றார்கள். அங்கிருக்கு இடம் வேண்டும். யாரு செல்வந்தர்கள் வந்து இறங்கி ஏறி போவதற்கு வேண்டும், தொழில் வளம் பெருக வேண்டும். இதுக்கெல்லாம் நீங்க ஓகே சரி. ஆனால் அந்த பரந்தூர் விமான நிலையம் இருக்கின்ற இத்தனை 2000 ஏக்கருக்கு மேலே இருக்கின்ற இதை கொண்டு வரணும்னு சொன்னா அங்க என்ன நினைக்கணும்? விவசாயம் நிலங்கள் கையகப்படுத்தக்கூடாது, இது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, வாழ்வியல் பிரச்சனை. இப்படி வாழ்வியலை எல்லாம் முன்னோக்கி அழித்து இங்க இது வைக்கணும்னு சொன்னா நாங்க எப்படி ஏற்றுக்கிறதுன்னு சொல்லி போராடுறோம். கடந்த ஒரு 6 மாதங்களுக்கு முன்பாக மதுரை விமான நிலையத்துக்கு விரிவாக்கத்திற்காக சின்ன உடப்புல மிகப்பெரிய போராட்டம் நடந்தது, நடத்தணும். ஆனால் அரசு பணிந்தது. என் இன மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் மறுக்கப்படுகின்றது. எங்களுடைய வாழ்வியலை நீங்கள் தவிடுபொடி ஆக்கிவிட்டு வேற ஒருவருக்கு நீங்கள் கொடுப்பீர்கள் என்று சொன்னால் நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வது? போராட்டமே வாழ்க்கையாக இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவர்களிலிருந்து இளைஞர்களிலிருந்து பெரிய பெரிய 60 வயசு 90 வயசு கிழவன் வரை போராடிக்கிட்டே இருப்பான். 365 நாளும் போராட்டம் தான். அது எப்படா நிம்மதியா வாழ முடியும்? நம்ம வாழ்ந்தால்தான் அல்லது நாம் ஆண்டால்தான் மற்றவர்கள் சுபிட்சமாக ஆள முடியும்.
அப்ப நாம் வாழணும் என்று சொன்னால் நம்மளை சேர்ந்தவர்கள் ஆள வேண்டும் என்கின்ற நிலைமையை இந்த ஆதிக்க சாதியினரோ அல்லது இந்த அரசோ, ஆண்ட அரசோ, ஆள்கின்ற அரசோ திட்டமிட்டு வன்முறையை தூண்டிவிட்டு கலவரத்தை உருவாக்கி குளிராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் நாம் சிந்தித்து பார்க்கிறோம். என்னை பொறுத்தவரை மாற்று சமுதாயத்தில் இருக்கின்ற அத்தனை தலைவர்களும் நம்மிடம் நெருங்கி பழகி கொண்டிருக்கின்றார்கள். என் சமுதாயத்துக்காக, எனக்காக கேட்பதை விட என்னுடைய சமுதாயத்துக்காக கிடைக்க வேண்டிய அத்தனை உரிமைகளை எல்லாம் தட்டி பறிக்கின்ற சூழலை இந்த அரசு ஏற்படுத்துகிறது. அந்த அவர்களிடம் நாம் கேட்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கின்றது. இது பரவாயில்லை, இதை விட்டுக் கொடுங்க, இது வந்து என்னுடைய சமுதாயத்தினுடைய சொத்துக்கள், இது எங்களுடைய மண் உரிமை, எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் போராடுகின்றோம், எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை நீங்க மறுக்கிறீங்க. அது காலத்திற்கு காலம் மாறுபடுது, இடத்துக்கு இடம் மாறுபடுது. அப்படியெல்லாம் மாறுபடுகின்ற நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் தான் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதை நாங்கள் ஆழமான கருத்தாக நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். சமீபத்திலே கூட பார்த்தீங்கன்னா அந்த சின்ன உடம்பு பிரச்சனைக்கு நாங்கள் போராடி வருகின்ற பொழுது நாம் போராட்டத்தை முடித்துவிடவில்லை, தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியாளரோ மத்திய அரசோ மாநில அரசோ அதை வந்து கிடப்பில் போட்டிருக்கின்றார். ஆனால் எங்களுடைய இடம், எங்களுடைய சொந்தம், எங்களுடைய வாழ்வியல், அதற்காக போராடி கொண்டிருக்கின்றோம். சமீபத்தில் கூட முன்னாள் முதலமைச்சர் வந்து இங்கெல்லாம் விட்டுப்படி எங்க போய் சொல்றாரு தெரியுங்களா? அங்க போய் ஆத்தூர்ல போய் சொல்றாரு எடப்பாடியார் அவர்கள். எடப்பாடியார் அவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுங்களா? மதுரைக்கு இன்னாருடைய பெயரை வைக்க வேண்டும் என்று சொன்னார். ஒரு நல்ல அரசியல்வாதி, நல்ல சிந்தனையாளன், என்ன ஒரு இரண்டு இணக்கமான சூழலை உருவாக்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில் இங்கு திருவாரந்தியும் சோலை பழனிராஜனும் இணக்கமாக இருக்கின்றார்கள். இங்கே ஆதிநாராயண தேவரும் சோலை பழனிராஜனும் இணக்கமாக இருக்கின்றார்கள். இங்கே கவிக்குமாரும் சோலை பழனிராஜனும் நெருக்கமாக இருக்கின்றார்கள். அங்கே முருகன் கிரியும் கதிரவனும் சோலைக்கு நெருக்கமாக இருக்கிறாங்க. இங்கே பிள்ளை இப்ப கூட செட்டியார் பிரசனா பேசுறாரு. இப்படி எல்லா சாதிகளோடும் நாங்கள் இணக்கமாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு புரிந்தது உங்களுடைய அரசியல் சித்தாந்த வேலைகள், அந்த சித்து வேலை எங்களுக்கு ஈடுபடாது. நாங்கள் இணக்கமாக செல்வதற்கு நாங்கள் சரியாக இருக்கின்றோம். எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை, எங்களுக்கு வேதனை இல்லை, வெட்கம் இல்லை, இதை பற்றி கவலை இல்லை. நாங்கள் வந்து சமுதாயத்தில் எல்லா பேரும் ஒன்றாக இருக்க வேண்டும், இந்த வருகின்ற சமுதாயம் நன்றபடியாக இருக்க வேண்டும், எங்களுக்கு உடைய பொருளாதாரத்தை நாங்கள் முன்னேற வேண்டும், அரசு பதவியில நாங்கள் உட்கார வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக நினைத்து அதற்கான முன்னெடுப்பை எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த சட்டக்கல்லூரி மாணவர்கள் எல்லாம் இன்று வந்து 68வது குருபூஜையை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் செய்த தியாகத்தை எண்ணி பார்க்கிறேன்.
1957ல அவர் வந்து கேட்டாரு, அவர் மேல கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்தாரு, அதை இப்படி பேசினார். இதெல்லாம் திட்டமிட்ட ஒரு சொல்லுகின்ற ஒரு பொய்யான தகவல். அவர் யாருக்காக பாடுபட்டார்? இந்த டிப்ரெஷனாக இருக்கின்ற இந்த மக்களுக்காக குரல் கொடுத்தார். இந்த மக்களுக்காக குரல் கொடுத்த போது அவரிடம் நல்ல பேர் வாங்க வேண்டும் என்று சில கயவர்கள் திட்டமிட்டு அந்த வன்முறையை கட்டவிழ்த்து விட்டார்கள். அப்ப ஆண்ட கட்சி என்ன செய்தது? காமராஜரை தூண்டிவிட்டு இந்த காங்கிரஸ்காரன் இன்னைக்கு அதோட தொடங்கிறான். அதுக்கு பின்னால காங்கிரஸ் நிலத்தி பார்க்க முடியல இல்லையா? இன்னைக்கு வந்து மத்திய அரசு பாஜக இருக்குது, எங்களுடைய உண்மை வரலாறு தெரியும், இவர்கள் தான் இந்த சமுதாயத்தினுடைய இந்த மண்ணின் மைந்தர்கள் என்பதை ஊருக்கு வெளிச்சம் போட்டு காமித்தார்கள். நாங்கள் கேட்ட 7 உட்பிரிவினரை ஒன்றாக இணைத்து தேவேந்திர குல வேளாளர்களை என்று அறிவுங்கள் என்று நாங்கள் கேட்ட பொழுது அதற்கு செவிசாய்த்து நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன் என்று எங்களுக்கு ஆதரவு தர இருக்கிறார்கள். ஆனால் அதே தேர்தலிலே இருக்கின்ற பொழுது இந்த மாநிலத்தினுடைய அந்த பாஜகவுடைய தலைவராக இருந்த எல்முருகன் அவர்கள் இந்த சட்டமன்ற தேர்தலில் 20 தொகுதி ஒதுக்கி ஒரு தொகுதி கூட தேவேந்திர குல வேளாளருக்கு கொடுக்கவில்லை என்பதுதான் வரலாற்றின் உண்மை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் சமூகம் சார்ந்து இயக்கம் நடத்துகின்றவர்கள், சமூகத்துக்காக பங்களிப்பவர்கள். நீங்களாம் எந்தெந்த கட்சியில் பயணித்தாலும் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் இனமாக ஒன்று செல்கின்ற பொழுது அனைத்து மாணவ செல்வங்களும் சரி, அடுத்த சமுதாயமும் சரி, கட்சி வேறு சமுதாயம் வேறு என்பதை என்று நீங்கள் உணர்கிறீர்களோ அன்றுதான் நீங்கள் அரசியலிலே கோலோச்ச முடியும். அரசியல் அதிகாரங்களை வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால், அரசியல் அதிகாரங்கள் பரவலாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இனமாக ஒன்றாக இருக்க வேண்டும். இனமாக ஒன்றாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் உரிமையை வென்றெடுக்க முடியும் என்பதுதான் காலத்தினுடைய கட்டாயம். காலை 11 மணிக்கு சகோதரர்கள் என்னை பாண்டீஸ்வரன் உட்பட அத்தனை சகோதரர்கள் என்னை அழைத்திருந்த பொழுது என்று ஒரு வழக்கு, பொதுநல வழக்கு, தேவேந்திரகுல வேளாள சமுதாயத்தினுடைய அந்த கூட்டமைப்பு கோபி ராஜன் அவர்கள், முன்னாள் அருமைக்குரிய ஐயா குருசாமி அவருடைய மகன் கோபிராஜன் சென்னையிலிருந்து தொலைபேசியை அழைத்து என்னை நேற்றைக்கு முதல் நாள் சொல்கின்றார்கள். அதை நேற்று பதிவு பண்ணி அவர் இமானுவேல் சேகரனுடைய பேரன் ரமேஷ் தேவேந்திரன் அவர்கள் முன்னெடுப்புல அவர் வழிகாட்டுதல்ல இந்த வழக்கை நேற்று பதிவு பண்ணோம். உடனடியாக நம்பர் வாங்கணும். ஹைகோர்ட்ல நம்பர் வாங்குறது எவ்வளவு கஷ்டம்னு ஒவ்வொரு வழக்கறிஞர்களுக்கும் தெரியும். அதுலயும் உள்ளே சென்று எப்படி நேற்று நம்பர் வாங்கி காலையில 9 10:10க்கு நாங்கள் வந்து மென்ஷன் பண்ணி அதை கொண்டு வந்தோம். உடனடியாக டிபியை கூப்பிட்டு அம்மா நீதி அரசி சொன்னாங்க, என்னங்க 11th ஹவர்ஸ்ல வந்துருக்கீங்க அப்படின்னு. செய்வாங்க செய்வாங்கன்னு நாங்க இன்னைக்கு வரை சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு வெளியில பேசுறாங்க கூட எங்களுக்கு கிடைக்கவில்லையம்மா.
எங்களுக்கு கிடைக்க உரிமைகள் வந்து மறுக்கப்படுகின்றது. ஆகவேதான் கடைசி நேரத்தில் கூட நாங்க கேட்கின்றோம், வேறு ஒன்றும் கேட்கல. அங்க 20 லட்சம் பேர் கூடுறான், சாப்பாடு உணவு மூடிடுறான், அங்க தங்குற லாட்ஜ மூடிடுறான் காவல்துறை. அங்கு வருகின்ற போக்குவரத்தை தடை செய்யப்பட்டது. அரசு பஸ்கள் எங்கு வரும் என்று சொன்னால் அரசு பஸ் கொடுப்பாரு இல்லை. பேரையூர், அதாவது விருதுநகர் மாவட்டத்தில் போன வருஷம் கொடுத்தாங்களே, இந்த தடவை இல்லைன்னா. கோயம்புத்தூர்ல கேட்டாங்க, இல்லைன்னா. உடனே அவர் சொன்ன பின்னால இதெல்லாம் நாம உள்ள கொண்டு வரோம். அந்த பஸ் வசதிக்கு ஏற்பாடு பண்ணணும், தண்ணி வசதி இல்லை, தங்குறதுக்கு இது இல்லை, அப்புறம் அதே மாதிரி மொபைல் டாய்லெட் இல்லை. ரொம்ப கஷ்டம். 20 லட்சம் பேர் கூடுற கூட்டத்துக்கு அரசு என்னையா செஞ்சிருக்கேன்னா நாங்க செஞ்சோம் சொல்றோம். அதைத்தான் எடுத்து சொன்னோம். கடைசியில பார்த்தா இதுலையும் பாருங்க, இந்தந்த வழிகள்ல இதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவர் பேர்ல நாங்க வந்து இது போட முடியல. அவர் மதுரைக்கு சூரிய ஸ்டேஷனுக்குள்ள இருக்கணும்ட்டாங்க. ஆனா இவ்வளவுலாம் கஷ்டத்துல உடனே ரமேஷ தொடர்பு கேட்கிறேன், அண்ணன் வேற இது இல்ல, எப்படினாலும் நீங்க வந்து அதை போடுங்கன்னு சொல்லி நாம போட்டு இன்னைக்கு ஆர்டர் உடனே ஜிபியை கூப்பிட்டு சொன்னாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர், அங்க இருக்க கார்பரேஷனுடைய நகராட்சியுடைய சேர்மன், நகராட்சியுடைய கமிஷனர், அல்லது எஸ்பி எல்லாத்தையும் நாங்க என்ன கோரிக்கை சொன்னோமோ அந்த கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றிக் கொடுக்க வேண்டும் என்று ஆணையிட்டார்களே, அதுதான் சட்ட போற. இன்று வரை நாம் வந்து அடுத்தவர்களை கேட்டுக்கிட்டு இருக்க சூழ்நிலையில் இருக்கிறோம். வெளியில தெரியும் நாங்க சுதந்திரமாக இருக்கின்றோம், நாங்க வந்து இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சு விட்டது, எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைச்சிருச்சு, எல்லாரும் ஒரே அணியில இருக்கிறோம். என்னப்பா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா வெளியில தெரியுது அரசியல் பண்றாங்கன்னு, அரசியல் இருக்கிறோம். ஏன்னா அவன் அரசியல் என்ன மாதிரி இருக்கிறான்னு எனக்கு தெரியல, அவன் என்ன மாதிரி அந்த கட்சியில அடிமையாவோ இதாவோ இருக்கிறான்னு தெரியல. நம்முடைய சமூகத்தை பத்தி பேசுங்கன்னா பேச மாட்டான். எத்தனையோ தலைவர்கள் எல்லாம் இருந்தாங்க. இருந்த தலைவர்கள் எல்லாம் இன்று அவர்கள் விட்டு வழிவிட்டு சென்ற இதை இது பண்றதில்லை. இன்னைக்கு சகோதரி பாத்திமா ஹுசைனா சொன்ன மாதிரி இன்றைக்கு அண்ணன் பசுபதி பாண்டி அவர்கள் பட்டியல் வெளியேற்றம் என்ற குரலை அன்று ஓங்கி உழைத்தார்கள். அதைத்தான் இன்று வரை நாம் கடைபிடித்து வருகின்றோம். இயக்கங்கள் பிரிந்தது, அவரிடம் இருந்தவர்கள் பல்வேறு வகையில் இருந்தாலும் ஆறுகள் பலவாக இருந்தது. ஆனால் கடலிலே ஒரே இடத்துல தானா கலக்குது. எல்லாருடைய கோரிக்கையும் ஒன்றுதான். அதனால இந்த சமூகத்திற்காக தன்னை அர்ப்பணிக்கின்றவர்கள், சமூகத்திற்காக இயக்கம் நடத்துகின்றவர்கள், சமூக கட்சியை வைத்துக் கொண்டு தேவைக்கு தேர்தலுக்காக அலைவிரித்துக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு நாங்கள் எச்சரிக்கின்றோம். வருகின்ற காலகட்டம் எங்களுடைய காலமாக இருக்கும். இந்த தேவேந்திரகுல மக்களை வந்து நீங்கள் ஆண்டு அடக்கி ஒடுக்கி அவரை மிதித்து நசுக்கி நான் தான் தலைவன் என்று கூக்குரல் இட்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக எடுபடாது. அதை நன்றாக சிந்தித்து பாருங்கள். பட்டியல் வெளியேற்றத்துக்கு நாங்கள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். வெவ்வேறு பகுதிகளில் இருந்தாலும் ஒவ்வொரு மக்களுடைய உணர்வுகளுக்கு நாங்கள் மதிப்பு கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று தன்னுடைய எவ்வளவெல்லாம் கஷ்டத்திலே தன்னை உருக்கி தனக்காக மட்டுமல்ல பிறருக்காக வாழ்ந்தார்கள் என்பதுதான் அன்பு சகோதரருடைய கணவர் பழனி பாபா ஐயா அவர்கள். அன்று நகமும் சதையாக அண்ணன் பசுபதியும் அவர்களும் அவள் இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்க பொழுதுதான் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்தது. அதன் அடிப்படையிலே அவருடைய புதல்வி என்று நம் சமூகத்திற்கான முன்னெடுப்பை நாம் என்ன செய்கின்றோமோ அதற்கெல்லாம் அவர்கள் உறுதுணையாக இருக்கின்றார்கள். அவர்கள் மதம் பார்க்கவில்லை, சாதி பார்க்கவில்லை, மனிதனை பார்க்கவில்லை, மனித நேயத்தை பார்க்கின்றார்கள். அதுதான் நிதர்சன உண்மை என்பதை இங்கே இருக்கின்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காலம் கலிகாலம், காலம் மாறும், காட்சிகள் மாறும், யாருக்கெல்லாம் மாறும் யாருக்கெல்லாம் மாறாது என்பதை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும் இந்த மாணவ சமுதாயங்கள். ஒருவன் படித்தால் 7 தலைமுறைக்கு முன்னால் இருக்கின்ற வறுமை ஒளி. அதுபோல சட்ட மாணவர்கள் நீங்கள் என்று உங்களை வளப்படுத்தி படித்து ஒரு பட்டம் பெற்று நீங்கள் பார் கவுன்சில பதிஞ்சிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்வு மட்டும் இல்லை, சமுதாயத்தினுடைய வாழ்வும் சமுதாயத்தினுடைய கேள்வியும் விடை கிடைக்கும். சும்மா எத்தனையோ வழக்கறிஞர்கள் இருக்கின்றார்கள், எத்தனையோ நீதியரசர்கள் இருக்கின்றார்கள். நீங்கள் போய் அவரிடம் கேட்கின்ற பொழுது, நீங்கள் அவரிடம் போய் பழகின்ற பொழுது, எங்களுக்கு வேண்டாம், என் சமூகத்துக்காக இதை செய்து கொடுங்கள், அவர்களுக்காக இதை செய்து கொடுங்கள் என்று நீங்கள் கேட்கின்ற பொழுது உங்களுடைய திறமையும் உங்களுடைய ஆர்வத்தையும் அவர்கள் கையிலே எடுத்து அதற்காக செய்து கொடுப்பார்கள். அதை ஒவ்வொரு இளைஞர்களும் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும், நன்றாக செயல்பட வேண்டும், நன்றாக உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்தை கடைபிடித்து நீங்கள் இந்த மாணவ பருவத்தை கழிப்பீர்களே ஆனால் நிச்சயமாக சமுதாயத்திற்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கலாம். அந்த மாற்றமே இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் இந்த நாட்டினுடைய மாற்றத்திற்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் என்று கூறி இந்த 68வது குருபூஜை விழாவிலே என்னையும் அழைத்து இந்த ஒரு மேடையிலே பேசுவதற்கு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வருங்கால ஜூனியர்களுக்கும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் கூறிக்கொள்கின்றேன். இன்று மட்டுமல்ல, என்றும் உங்களுக்கு ஒரு பாதுகாவலனாக, தோழனாக, அண்ணனாக, தம்பியாக இருப்பேன் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.